இந்த அறிகுறிகள் தெரியுதா? அப்போ உங்களுக்கு சர்க்கரை நோய் வந்திருக்குன்னு அர்த்தம். இப்போ உடல் உழைப்பு இல்லாத வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறதுனால ஒவ்வொருத்தவங்களுமே ஆரோக்கியத்துக்கு மேலே கூடுதல் கவனத்தை செலுத்தணும். நம்ம உடம்புல ஏதாவது சின்ன பிரச்சனைனாலும் நம்ம உடம்பு சிக்னலை அனுப்பும். அதுவும் தற்போது சர்க்கரை நோயாளிகள் எண்ணிக்கை உலகளவில் வேகமாக அதிகரிச்சிட்டு இருக்கு. ஒவ்வொருவருமே சர்க்கரை நோய் குறித்து பற்றி தெரிஞ்சு வச்சுக்கிறது அவசியம். முக்கியமாக இது ஒருத்தவங்களுக்கு இருந்தால் அது உடம்புல திடீர்னு ஏதாவது மாற்றத்தை ஏற்படுத்தி அதன் மூலமாக நமக்கு தெரியப்படுத்தும். சர்க்கரை நோய் இருந்தால் ஆரம்ப அறிகுறிகளை எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்றத பற்றி நீங்கள் பார்க்கலாம். விவரிக்க முடியாத எடை அதிகரிப்பு. ஒருத்தவங்க நல்ல சீரான உணவுகளை சாப்பிட்டு நல்ல சுறுசுறுப்பான வாழ்க்கை முறையை மேற்கொண்டு வந்தும் அந்நபருடைய உடம்பு எடை கட்டுப்பாட்டில் இல்லாமல் அதிகரிச்சுட்டு இருந்தா அது இன்சுலின் எதிர்ப்புடைய ஆரம்ப கால அறிகுறி. பெரும்பாலுமே இது ப்ரீ பயாப்டிஸோட தொடர்பு கொண்டிருக்கு. அதாவது சர்க்கரை நோய்க்கு முந்தைய நிலைமை. உடம்பு எடை காரணமின்றி அதிகரிச்சா அது சாதாரணமாக எடுத்துக்காதீங்க. கழுத்து பகுதியில் கருமை. உங்கள் கழுத்து பகுதியில் திடீர்னு கருமையாக மாற தொடங்குதா, முக்கியமாக கழுத்துடைய பின்பகுதியில் கடுமையான திட்டுக்கள் இருக்கா அப்படின்னா அது சர்க்கரை நோய், இன்சுலின் எதிர்ப்போடு தொடர்பு கொண்ட ஒரு வித தோல் பிரச்சனையான அகந்தோசிஸ் நிக்ரகன்களாக இருக்கலாம். இப்படியான மாற்றத்தை கண்டா சர்க்கரை நோய் சோதனை செய்யுங்க. மருக்கள். உங்கள் சருமத்தில் சின்ன அளவிலான மருக்கள் வர தொடங்குதா? இப்படி சருமத்தில் திடீர்னு ஒருத்தவங்களுக்கு மருக்கள் வருதுன்னா அது இன்சுலின் அளவு தொடர்புடையதாக இருக்கலாம். ஸோ மருக்கள் உங்கள் சருமத்தில் புதுசாக வருதுன்னா டாக்டர் கிட்ட கன்சல்ட் பண்ணுங்க. மனநிலை மாற்றங்கள். திடீர்னு நீங்கள் எரிச்சலா, சில சமயத்தில் ரொம்ப மகிழ்ச்சியாக மனநிலையில் ஏற்றத்தாழ்வுகளை பார்க்குறீங்க அப்படின்னா உங்கள் ரத்த சர்க்கரை அளவு சீராக இல்லைன்னு அர்த்தம். எப்போ அந்த அளவில் ஏற்றத்தாழ்வுகள் வருதோ அப்போ மனநிலையில தாக்கத்தை ஏற்படுத்தும். ஞாபக மறதி. உங்களால் எதையுமே ஞாபகத்தில் வச்சுக்க முடியலையா, அல்லது எதுலையுமே சரியாக கவனம் செலுத்த முடியலையா அப்படின்னா அது சர்க்கரை நோயாளிகள் அல்லது சர்க்கரை நோய்க்கு முந்தைய நிலையில இருக்கவங்க அதிகமாக சந்திக்கக்கூடிய பிரச்சனை. இது கொண்டுமே சர்க்கரை நோய் வந்துருச்சு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். முக்கியமாக சருமத்தில் இருக்கக்கூடிய மருக்கள் நாளுக்கு நாள் வளர்ந்துட்டு இருந்தா இன்சுலின் அதிகரிப்பு அதிகமாக இருக்க டைப் 2 சர்க்கரை நோயுடைய அறிகுறியாக கூட இருக்கலாம்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.